நாம் தமிழர் புரட்சி வணக்கம் அனைவருக்கும். நம்ம எங்க இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி வார்டு ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள பகுதியில அண்ணன் சுப்ரீம் செல்வா, அடுத்து சார்லஸ் அண்ணன், நம்ம ஐயா பேர் மறந்து பிரேம்குமார், ஜான் பிரேம்குமார் ஐயா, அடுத்து சுரேஷ்குமார் அண்ணன், அடுத்து அவங்க அந்த பேரு பசுபதி அண்ணன், இவங்க எல்லாரும் இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாமும் மரக்கன்றுகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, இந்த நிகழ்வு முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிடுவோம். மறக்காம நம்ம அம்பை சட்டமன்ற தொகுதியில உறுப்பினர் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை நான் உறுப்பினர் உறுப்பினர் அட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சார்லஸ் அண்ணன் நம்பரும் செல்வானி நம்பரும் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டிஸ்பிளேவிலையும் இருக்கும். மறக்காம அந்த நம்பருக்கு கால் பண்ணினா உங்களுக்கு உறுப்பினர் அட்டை வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நம்ம உறவுகள் இன்னும் கடுமையா எல்லா பக்கத்துலயும் உழைக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், நாளை மலரும் நமது வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அந்த பேனரை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், நாம் தமிழர் கட்சி, பிரபாகரன் ஐயா, இது நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறை லோகோ பேரு அப்துல் ரவுப் ஐயா, அவங்க தான் நம்மளுடைய அடையாளம் மாணவர் பாசறைக்கு.
அப்துல் ரவுப் அப்துல் ரவுப்.
இது நம்ம சீமானண்ண. மரக்கன்றுகள் வழங்கும் விழா மற்றும் உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு முகாம், இடம் விக்ரமசிங்கபுரம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி. உறவுகளாய் இணைவோம், நாம் தமிழர் வெல்வோம். தொடர்புக்குன்னு போட்டு இந்த நம்பருக்கு அடிங்க. நமது சின்ன விவசாயி எங்க நடந்துகிட்டு இருக்குன்னா உறுப்பினர் சேர்க்கை நம்ம அகஸ்தியர்புரத்துல சுப்ரீம் செல்வா அண்ணு ஸ்டூடியோவோட ஆப்போசிட்ல தான் நடந்துகிட்டு இருக்குது. உறவுகள் அனைவரும் மறக்காம உறுப்பினராக இணைந்து இனம் ஒன்றாகவும் இலக்கை ஒன்றாகவும். நன்றி, வணக்கம்.
இந்த ஈரோடு கிழக்கிலே இன்னைக்கு சொல்லுகிற என் தம்பி கூட டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி என்கிறார்கள்.
நாம் தமிழர்.
ஆனால் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் நடந்த இடைத்தேர்தல்களில் இவர்கள் யாருமே நிற்கவில்லை. அங்கே உண்மையிலே போட்டி என்டிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் போட்டி. இங்கே போட்டி வந்து கூட்டத்தை வைத்து கட்சியை வைத்தெல்லாம் கருத்தியல் கருத்தியல் புரட்சி, கருத்தியல் மோதல், ஒரு கருத்தியல் போர், இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா. அந்த போட்டியில் அந்த போட்டியில் இங்கே ஒரு ரெண்டே போட்டி தான். ஒன்னு இங்கே திராவிடரா தமிழரா, திராவிடமா தமிழ் தேசியமா. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான். ஒரு பக்கம் பெரியார், பெரியார் தான் எல்லாம் ஒரு பக்கம். என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார், எல்லாமே பெரியார் ஒரு பக்கம். எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். அப்படி பார்த்தால் இங்கே அமர்ந்திருக்கிற பேராயர் ராஜா சிங்கும் எங்கள் இனத்தின் பெரியார். இங்கே அமர்ந்திருக்கிற எங்கள் முன்னோர்கள் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து என் உடன் பிறந்தார்கள், என் இனத்தின் பிள்ளைகளுக்கு பெரியார்.
தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்று போதித்த என் பாட்டனார் வைகுந்தரும் எங்களுக்கு பெரியார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் பெருமகனும் எங்களுக்கு பெரியார். அப்படி பல்லாயிரக்கணக்கான பெரியார். சொந்த பெரியார் ஆயிரம் இருக்கும்போது இங்கிருந்த வந்தவர் எதற்கு எனக்கு பெரியார். இது ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாட்டு மோதுதல் தான் ஊழல், லஞ்சம், உண்மை, நேர்மை. இங்க அதுதான் மும்மொழி கொள்கை அவனுக்கு, இருமொழி கொள்கை இவனுக்கு, எனக்கு ஒரே மொழி கொள்கை என் தாய்மொழி தமிழ். இதுதான் இங்க போட்டி. இங்க போட்டி அதுதான். அப்பது அதனால இங்க இந்த கருத்தியல் புரட்சியை, கருத்தியல் போரை கவனத்தில் எடுத்துக்கணும். இங்க கூட்டமல்ல கொள்கை, கூட்டமல்ல அரசியல், உயர்ந்த நோக்கமும் கொள்கை
உறவுகளுக்கு வணக்கம். நம்ம கையில இருக்கிறது நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான விவசாய சின்னம். இது நமக்கு வழங்கியிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி பிரித்தானியா உறவுகள். உறவுகளுக்கு நன்றி சொல்லிக்கிடுவோம். இது நம்ம தொகுதியில, அதாவது அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில இந்த நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் பொறிச்ச கொடி யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம நம்ம அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி உறவுகளா இருக்கிற அண்ணன் சா சார்லஸ் அவர்கள்ட்டையும் நம்ம சுப்ரீம் செல்வா அவர்கள்ட்டையும் மறக்காம தொடர்பு கொண்டு வாங்கிக்கிடுங்க. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணன் சீமானுக்கு வாக்களிப்போம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் இந்த கொடியை ஏற்றி உறுதிமொழி எடுப்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இலக்கு ஒன்றுதான், இலங்கை விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நமது சின்னம் விவசாயி. நாம் தமிழர்.
கோட்பாடுகள் தான். முதல்ல அரசியல் என்று பேச வருகிறவர்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்ற கேள்வியை என்னரும் தமிழ் சொந்தங்கள், ஊடக உறவுகள் வைக்கணும். அரசியல்னா என்ன அது சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும். அரசியல் என்றால் என்ன? அரசியல் என்பது ஒரு வாழ்வியல்
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அகஸ்தியபுரத்துல வார்டு ஒன்று வார்டு ஒன்பது வரைக்கும் எல்லாருக்கும் சிறப்பாக கலந்துக்கிட்டு மரக்கன்றுகளை வாங்கிட்டு போயிட்டாங்க. உறவு கடைசி வரைக்கும் கலந்துட்டு அனைத்து உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுட்டு, இன்னைக்கு நம்மளுக்கு கடைசி நேரத்தில் இளைப்பாறதுக்காக இந்த எலுமிச்சை பானம் தானே, எலுமிச்சை பானத்தை கொடுத்த நம்ம அங்க உங்க பேர் சுரேஷ்குமார், தொகுதி பகுதி அணவன் குடியிருப்பு, அணவன் குடியிருப்பு சுரேஷ்குமார் அண்ணே, மத்தளம் பாறையா பத்தாவது வார்டு. ஆ பத்தாவது வார்டு சுரேஷ்குமார் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கா வந்து அவங்களுடைய மனைவியா, உங்க பேர் என்ன?
விரோனிகா. விரோனிகா.
விரோனிகா. விரோனிகா இது அவங்களுடைய பசங்க மூணு பேர் இருக்காங்க. அவங்க பேர் சொல்லுங்க பாப்பா. சொல்லு. சுபலட்சுமி.
சுபவேலன்.
ஆ சுபவேலன்.
சுபவேலன்.
சுபநாகவேலன்.
ஆஹ் சுபம், எல்லாருக்கும் நல்ல சுபம் அமையட்டும். உறவுகள் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. சரி, உங்களை இந்த மாதிரி உறவுகள் இருக்கிறதுனால தான் நம்ம கட்சி இருபத்தாறுல சட்டமன்றத்துல வெற்றி பெற்று இதே மாதிரி நல்லுள்ளவங்க நிறைய பேர் நாட்டுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காண்டி தான். இதுதான் நாம் தமிழர் கட்சி, எப்படிப்பட்டவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறேன். நான் வணக்கம் சொல்லிங்க எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர், நாமே தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர் சரி. ஆ நீ உன் கையை தூக்கி கை தூக்கி நாம் தமிழர். அவ்வளவுதான் போடு. அப்பா அப்பாதான். நம்ம மாணவர் பாசறையோட இளைஞ மாணவர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி சல்மான் நம்ம பகுதியில அனைத்து மாணவர்களையும் ஒருங்கிணைச்சு க கடுமையான உ- உழை உழைப்பாளி அண்ணன் எங்க கூட்டம் போட்டாலும் பைக்ல போய் பார்த்துட்டு வர அளவுக்கு தம்பியோட முன்னெடுப்புல செல்வாண்ணே சார்லசண்ணே எல்லாருடைய ஒ- ஒத்துழைப்புல தான் இன்னைக்கு இந்த மரக்கன்றுகளும் உறுப்பினர் சேர்க்கை வழங்கும் முகாமும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அடுத்த நிகழ்வுல சந்திக்கிறேன். மறக்காம இருபத்தாறு தேர்தல் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. வணக்கம் சொல்லி தம்பி. புரட்சி வணக்கம்.
என்பது ஒரு வாழ்வியல். அறிவியல், புவியியல், உயிரியல், இயற்பியல் போல, வேதியியல் போல அது ஒரு வாழ்வியல். மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, வேளாண்மை, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு, காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம், கடல் மண் வளம் எல்லாவற்றையும் பாதுகாப்பது, பெண்ணிய உரிமை, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒற்றை சொல்தான் அரசியல். அது எப்படி? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை. பெருந்தலைவர் காமராஜர். அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு. என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இதையெல்லாம் வாசித்து நேசித்து உள்வாங்கி வந்த அவர்கள் உடன் பிறந்தவர்கள், அவர்கள் பிள்ளைகள். நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறோம். அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும். இதுதான் எங்களுடைய அரசியல். நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும், அரசியல் எல்லா உயிர்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு. இதுதான் எங்கள் கோட்பாடு. இதிலே பாரதிய ஜனதாவோடு தேர்தல் உடன்பாடு வைப்பீர்களா அப்படின்னு வைப்பதாக இருந்தால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு நெருக்கடி வந்திருக்கும், வைத்திருக்க மாட்டேனா என்ற கேள்வியை அரை விழுக்காடு கால் விழுக்காடு இருக்கிறவர்களோடே அவர்கள் பேசும்போது எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை வைத்திருக்கிற இந்த மகனை பேசியிருப்பார்களா, பேச மாட்டார்களா?